யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு நிமிடம் ரோட்டில் இறங்கிய விமானங்கள், எதிரிகளின் தூக்கத்தை கலைத்த மோடி. இந்திய வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் பாதுகாப்பு வியூகத்தின் வெளிப்பாடாக பிரதமர் மோடி அவர்கள் அஸ்ஸாம் மாநிலத்தின் திப்ருகர் பகுதியில் இராணுவ விமானத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் தரையிறங்கி நிகழ்த்திய சாதனை உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிகழ்வு வெறும் உட்கட்டமைப்பு வளர்ச்சியை மட்டும் குறிக்காமல் இந்தியாவின் இராணுவ பலத்தையும் அவசர காலங்களில் நாடு எதிர்கொள்ளும் தயார் நிலையையும் பறைசாற்றும் ஒரு வரலாற்று சான்றாக அமைந்துள்ளது. அண்மையில் அஸ்ஸாமின் திப்ருகர் சாலையை நாட்டுக்கு அர்ப்பணித்ததற்காக பிரதமர் மோடி ஒரு இராணுவ விமானத்திலேயே அந்த நெடுஞ்சாலையில் தரையிறங்கியது இந்திய விமான சாலைகளின் தரம் மற்றும் வலிமை குறித்து உலகிற்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லியுள்ளது. இந்தியாவின் சாலைகள் இப்போது சாதாரண வாகன போக்குவரத்திற்காக மட்டுமல்லாமல் இராணுவ போர் விமானங்கள் எந்த நேரத்திலும் இறங்கி ஏறும் அளவிற்கு மிகவும் அகலமானதாகவும் விஸ்தாரமானதாகவும் அதிநவீன தொழில்நுட்பத்துடனும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய உயர்தர சாலை வசதிகள் india முழுவதும் பரவி வருவது நாட்டின் பாதுகாப்பு அரணை பலப்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த நடவடிக்கை அண்டை நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் சீனாவிற்கு விடுக்கப்பட்ட ஒரு மறைமுகமான ஆனால் மிக கடுமையான எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. போர் மேகங்கள் சூழும் காலங்களில் எதிரி நாடுகள் இந்தியாவின் முக்கிய விமான நிலையங்களை இலக்கு வைத்து தாக்கினாலும் இந்தியாவின் வான்வழி தாக்குதல் ஒருபோதும் முடங்கிவிடாது என்பதை இந்த நிகழ்வு உறுதி செய்கிறது. ஒருவேளை யுத்தம் மூண்டால் விமான நிலையங்களின் ஓடுதளங்கள் சேதமடைந்தாலும் கூட நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் விரிந்து கிடக்கும் இதுபோன்ற தேசிய நெடுஞ்சாலைகளையே ஓடுதளங்களாக பயன்படுத்தி இந்திய இராணுவம் எதிரிகளை நிலைகுலையச் செய்யும் வல்லமையை பெற்றுள்ளது. நெடுஞ்சாலையிலிருந்து போர் விமானங்கள் சீறி பாய்ந்து சென்று எதிரி நாட்டின் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் இந்தியாவிடம் உள்ளது என்பதை இந்த சோதனை ஓட்டம் நிரூபித்துள்ளது. இதுவரை india சர்வதேச அரங்கில் இத்தகையதொரு ஆக்ரோஷமான அல்லது நேரடியான எச்சரிக்கையை விடுத்ததில்லை. ஆனால் இன்று india ஒரு புதிய பாதையில் பயணிப்பதையும் தம் நாட்டின் பாதுகாப்பிற்காக எத்தகைய துணிச்சலான முடிவுகளையும் எடுக்க தயங்காது என்பதையும் பிரதமர் மோடியின் இந்த நடவடிக்கை உணர்த்துகிறது. இந்திய தேசம் எவ்வளவு வலிமையுடன் குளிரைக்கும் என்றும் ஒரு நெடுஞ்சாலையை போர் விமான ஓடுதளமாக மாற்றி காட்டும் என்றும் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை யாரும் கற்பனை கூட செய்திருக்க முடியாது. இத்தகைய அசாத்தியமான சாதனை இந்தியாவின் பாதுகாப்பு வியூகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்கியுள்ளது. நாட்டின் எல்லை பகுதிகளில் உள்ள சாலைகள் முதல் உள்நாட்டு நெடுஞ்சாலைகள் வரை அனைத்தும் போர் விமானங்களை தாங்கும் வலிமையுடன் இருப்பது இந்தியாவை ஒரு வல்லரசாக மாற்றுவதற்கான முக்கிய படிக்கட்டாகும். இந்த துணிச்சலான நடவடிக்கை இந்திய மக்களின் பாதுகாப்பு உணர்வை அதிகரிப்பதுடன் எதிரிகளுக்கு இந்தியாவின் பலம் என்ன என்பதை வார்த்தைகளால் இன்றி செயலில் காட்டியுள்ளது.